ராஜாராமா, நீ கோபத்தில் இருக்க. உன் கோபம் உன் கண்ணை மாத்திரம் இல்லை, உன் அறிவையும் மறைக்குது. நான் உனக்கு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். உன் குடுமி இப்ப என் கையில.
டேய், என்னடா உன்னால என்ன ஒண்ணு பண்ண முடியாதுடா.
ராஜாராமா ராஜாராமா, டேய் விடுறா, டேய் விடுறா ப்ளீஸ் விடுறா.
போடா போடாங்கிறது.
போறேன் ராஜாராமா, போறேன். எங்க போகணுமோ அங்க போறேன். ஆனா உன்னை நடுத்தருவில் கொண்டு வந்து நிறுத்தாம விட மாட்டேன்.
கோபி கோபி, என்னடா நீ உனக்கு இருக்கிற டென்ஷனில் எப்படி நடந்துக்கணும்னு தெரியாம அவங்ககிட்ட எப்படியா நடந்துக்கிறது? கோபி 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 கொஞ்சம் இரு. ராஜாராமன் தான் ஏதோ டென்ஷனில் இருக்கான்னா நீயும் பதிலுக்கு அப்படியே நடந்துக்கிறது.
உன் ஃப்ரெண்டுக்கு நான் யாருன்னு மறந்து போச்சுன்னு நினைக்கிறேன். நான் யாருன்னு காட்டுறேன்.
சரி விடு கோபி,
உள்ள என் சட்டையை பிடிச்சி அவமானப்படுத்திட்டு வெளியில கையை பிடிச்சி கெஞ்ச ஒன்று அனுப்பிச்சிருக்கேன். நான் கையை விடு.
அதான் அவன் ஏதோ டென்ஷனில் பேசுறான்னு சொல்கிறேன் இல்லை நான்.
நானும் டென்ஷன்ல தான் இருக்கேன். என் டென்ஷன் அவனை என்னெல்லாம் பண்ண போறதுன்னு பாரு.
கோபி, ஷே, எது நடக்கக்கூடாதுன்ற டென்ஷனில் நீ இருந்தியோ இப்போ அதே டென்ஷனால அது நடக்கிறதுக்கான அத்தனை வழியும் நீயே ஏற்பாடு பண்ணிக்கிட்டடா ராஜாராமா. ஆமாண்டா, கோபி செம்ம கோபத்தில் போயிருக்கான். அந்த கோபத்தில் அவன் யார்கிட்ட போய் என்ன சொல்லுவான்னு யாருக்கும் தெரியாது. ரகசியம் வெடிக்க போகிற நிமிஷம் நெருங்கிடுச்சோன்னு நீ பயந்தியே, அது உண்மைதானோன்னு எனக்கும் இப்போ தோண ஆரம்பிச்சிடுச்சுடா. ஆனால் இப்போ வெடிக்க போகிறது ரகசியம் மட்டும் இல்லை, ரெண்டு குடும்பத்துடைய சந்தோஷம் நிம்மதி எல்லாமே. சுருக்கமாக சொல்லணும்னா ரெண்டு குடும்பத்துடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும். இப்படி அவசரப்பட்டியா ராஜாராமா? என்னடா என்ன
நீ சொல்றது சரிதான்டா. கோவத்துல கோபி கிட்ட என்னென்னமோ பேசிட்டேன்.
இப்போ ஃபீல் பண்ணி என்ன பிரயோஜனம்?
இல்லடா, நேர்ல கொண்டு போய் பணத்தை கொடுத்தாக்க கோபியோட கோவம் சரியாயிடும்.
அதுவும் சரிதான். ஆனால் திருப்பி அவன் ஏதாவது ஏடா கூடமாக பேசுனான்னா நீ இப்போ ரியாக்ட் பண்ண மாதிரி ரியாக்ட் பண்ணாத. அவனை கொஞ்சம் கூலாகவே ஹேண்டில் பண்ணு. ஆ கிளம்பு.
சரிடா.
தம்பி, வர்ற வெள்ளிக்கிழமை நாள் ரொம்ப நல்லா இருக்கு. அன்னைக்கே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர்றதா சொல்லியிருக்காங்க. சந்தோஷம் தானே?
ரொம்ப சந்தோஷங்க ஐயா. அப்புறம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வெள்ளிக்கிழமை சாயங்காலம் தானே வராங்க?
ஆமா தம்பி, சாயந்தரம் தான்.
நான் ஏன் கேட்குறேன்னா, ஏன்னா மாமா எப்பவும் பிஸ்னஸ் பிஸ்னஸ்னு பிஸியாகவே இருப்பார். அவர்கிட்ட ஒரு டைம் சொல்லிட்டா அவர் கொஞ்சம் அவர் வேலைகளை ஷெட்யூல் பண்ணி வச்சுப்பார் இல்லையா, அதுக்காக தான்.
கரெக்டு தான் தம்பி. எல்லா விஷயத்திலையுமே ரொம்ப பொறுப்புணர்ச்சியோட யோசிக்கிறவரா இருக்கீங்க. உங்களை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு தம்பி. தம்பி, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை பத்தி நான் அப்பவே உங்களுக்கு விவரமா சொல்லியிருக்கேன். எல்லாத்துலயும் குத்தம் குறை கண்டுபிடிக்கிற ஆளுங்க அவங்க.
அதனால தானே நான் உங்களை செலக்ட் பண்ணேன்.
என்ன தம்பி யோசிக்கிறீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் மேலே சொல்லுங்கள்.
அதனால மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர்றப்ப எல்லாம் நிறைவா இருக்கிற மாதிரி பாத்துக்குங்க. அப்புறம் மன வருத்தம் வந்துடக்கூடாது.
அதெல்லாம் நிறைவா பண்ணிடலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க தம்பி, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வர்ற வெள்ளிக்கிழமை ஈவினிங்.
அதெல்லாம் ஞாபகம் இருக்குது. இந்தாங்க ஐயா, கிளம்புறேன், வரேங்க ஐயா.
ஆ வாங்க தம்பி.
நிவேதா, நிவேதா,
ஏய் ஏய், என்ன சந்தோஷ்?
உன் மனசுல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
ஏன் நான் என்னடா பண்ண?
எப்ப பார்த்தாலும் கையில செல்போன், ஒண்ணு பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிறது, இல்ல யாரு கூடயாவது போன்ல சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கிறது. என்ன அப்படி பாக்குற? காலையில நீ பல்ல காட்டி போன்ல பேசிக்கிட்டு இருந்தியே, அதை நான் பார்த்தேன்.
ஏய், தேவையில்லாம பேசாத. நான் என் ஃப்ரெண்டு கிட்ட தான் பேசிட்டு இருந்தேன்.
யாரு பாய் ஃப்ரெண்டா? நீ சிரிச்சு பேசிட்டு போனை வச்சுட்டு போனதுக்கு அப்புறம் உன் பாய் ஃப்ரெண்ட் போன் பண்ணான். நான் போன் எடுத்து ஹலோன்னு சொன்ன உடனே பட்டுன்னு மூஞ்சில் அடிக்கிற மாதிரி போனை கட் பண்ணிட்டான். யார் அவன்?
நான் என் பாய் ஃப்ரெண்டோட பேசிட்டு இருந்ததை ரொம்ப பிரில்லியண்டா கண்டுபிடிச்சல. இப்ப அவ யாருங்கிறத நீயே கண்டுபிடிச்சுக்கோ.
பிரேம், என்னடா யோசிச்சுட்டு இருக்கிற?
அந்த ஃபோன் வாய்ஸ் என்ன ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுதுடா.
அந்த குழப்பம் உனக்கு இன்னும் தெரியலையா?
ஆமாண்டா, ஸ்ரீநிதி கேரக்டர் என்னால் புரிஞ்சிக்கவே முடியல. அவள் லவ் பண்ணுவாள, அதுவும் என்ன விட்டுட்டு இன்னொருத்தனை.
பண்ணுவா, கண்டிப்பா பண்ணுவா. இது வரைக்கும் உன் லவ்வை ஸ்ரீநிதிட்ட சொல்லியிருக்கியா? இல்லையே. அட்லீஸ்ட் உன் மனசுல இப்படி ஒரு நினப்பு இருக்குங்கிறதையாவது அவளுக்கு தெரியும்படியா நீ எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கியா? அதுவும் இல்லை. நீ ரொம்ப நல்லவன் நாணயமானவன்னு எல்லா பக்கமும் நடிச்சு சுற்றி வளைச்சு அவன் மூக்கத்தோட ட்ரை பண்ற. ஆனால் எவனோ ஒருத்தன் ஸ்ட்ரைட்டாக அவன் மனசை தொட்டுட்டான்.
அவன் தொட்டது நிஜம்னா அது யார் நம்ம கண்டுபிடிக்கணும்.
எப்படி கண்டுபிடிக்கிறது? அந்த ஸ்ரீநாத் அவன் தங்கச்சி பற்றி விசாரிக்க சொன்னா இன்னும் அவன் விசாரிக்கவே இல்லையா?
அவன் கேட்குறானோ இல்லையோ, நம்ம எப்படியாவது கண்டுபிடிச்சாகணும். டேய், ஸ்ரீநிதி செல்லேருந்து ஒருத்தன் நம்பரை நம்ம எடுத்துட்டு வந்தோமே, அதை உன் செல்லை சேவ் பண்ணியா?
இல்லைடா மச்சான்.
ஏய், சேவ் பண்ணியிருக்கலாம்ல. அப்படி சேவ் பண்ணியிருந்தா அவன் யாரும் ட்ரேஸ் ஓவர் பண்ணி அவன் அட்ரஸை கண்டுபிடிச்சி ஆளை கண்டுபிடிச்சிருக்கலாம்ல.
நீ எங்கடா என்னை சேவ் பண்ணி வைக்க சொன்ன?
சரி விட்றா, அவனை வேற ஏதாச்சும் ஒரு ரூட்டில் யாருன்னு கண்டுபிடிச்சி அவனை தூக்கணும்டா, அவனை தூக்கணும்.
ம்
ஸ்ரீநிதி, இந்த கடை பாருங்களேன், நல்லா இருக்கு.
வேண்டாம் கார்த்தி, எனக்கு பிடிக்கல, வேற பாப்போமே.
ஓகே,
கார்த்தி, இது பாருங்களேன்.
எனக்கு பிடிக்கல.
கார்த்தி, நம்ம ரெண்டு பேர் மனசுக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு கார்டு கூட அமையலையே. பேசாம வேற ஏதாவது கடையில பார்க்கலாமா ப்ளீஸ்?
ஓகே ஸ்ரீ, போலாமே.
ம்
ஏங்க,
ம்
நம்ம என்ன ரியல் மேரேஜ் கார்டு தேடுற மாதிரி தேடிட்டு இருக்கோம்? ரியல் மேரேஜ் தானே, ஏதோ ஒன்று செலக்ட் பண்ணுங்க.
ஆமால
சும்மா ஏதாவது ஒரு கார்டை செலக்ட் பண்ணுங்க.
கார்த்தி, இது ஓகேவா?
இது ஓகேவா? சரி, இப்போ அதே ஓகே.
அம்மா, அம்மா, அப்பா கண்டிப்பா பணத்தோடு வந்துருவார்ல?
ம், என்ன வந்துருவாரு வந்துருவாரு.
அம்மா, அப்பா பணம் கொண்டு வந்ததும் அதுல இருந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுக்குறியா?
எதுக்குடி?
இல்லம்மா, ம் இல்லம்மா, எனக்கு காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ்லாம் காலி அடிச்சு வாங்கணும்.
ஏண்டி உனக்கு அறிவு கிறிவு கெட்டு போச்சாடி? வீட்டுக்காரன்லேருந்து மளிகைக்காரன் வரைக்கும் நான் எல்லாரையும் வர சொல்லியிருக்கிறேன். உங்க அப்பா கொடுக்குற பணத்துலேருந்து அவங்களுக்கு பழைய பாக்கி கொடுக்கறதே தொட்டுக்கோ பிடிச்சிக்கோன்னு ஆயிடுமோன்னு எனக்கு இருக்கு. இதுல உனக்கு காஸ்மெட்டிக்ஸ் கண்ட்ராமெட்டிக்ஸ் எல்லாம் தேவையா?
நீ ஒன்னும் கொடுக்கலன்னா பரவாயில்ல, நான் அப்பா கிட்ட வாங்கிக்கிறேன். அம்மா, வீட்டு முன்னாடி கார் வந்து நிக்குது. ஒருவேளை அப்பா அதுல வந்திருக்காரோ?
அப்பாவா? அவருக்கு ஏது காரு?
இது கோபியோட வீடு தானே?
ஆமா, நீங்க
நான் அவருக்கு வேண்டப்பட்டவன். அவர் இருக்காரா?
வெளியில போயிருக்காரு, இன்னும் வரல.
அப்படியா?
அவர் இப்ப வர்ற நேரம்தான். நீங்க உள்ள வாங்க, வாங்க உள்ள வாங்க
வாங்க.
வாங்க உட்காருங்க. இது கூல்ட்ரிங்க்ஸ் ஏதாச்சும் சாப்பிட்றீங்களா? செல்வராணி கடைக்கு போய் வாங்கிட்டு வா போ.
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். கோபியோட செல் நம்பர் மாறி இருக்கா?
இல்ல சார், அதே நம்பர் தான்.
இல்லை, காலையிலேருந்து ட்ரை பண்ணிட்டே இருக்கேன், ஸ்விட்ச் ஆஃப்னே வந்துட்டுருக்கு.
இது செல்லுக்கு பணம் கட்டல, அதான் லைன் கட் பண்ணிட்டாங்க. இந்நேரத்துக்குள்ள வந்துருவாரு. இன்னைக்கு என்னாச்சுன்னு தெரியல. ஒருவேளை கூட்டாளிங்களை பார்த்துட்டு உட்காந்துட்டாரோ என்னவோ. நான் கையோட போய் பார்த்து கூட்டிட்டு வந்துடுறேங்க. செல்வராணி, அடுப்புல ஒலை வச்சிருக்கேன், பாத்துக்க.
ம் ம்
இதை வந்துடுறேங்க.
ஹலோ
சந்தோஷ், நான் தான் அப்பா பேசுகிறேன்.
சொல்லுங்கப்பா.
என்னை கேட்டு யாராவது ஃபோன் பண்ணாங்களா சந்தோஷ்?
இல்லப்பா.
சரி, கோபின்னு ஒருத்தர் என்னை கேட்டு ஃபோன் பண்ணாலும் பண்ணுவார். அப்படி அவர் பண்ணார்னா நான் அவரை பார்க்கறதுக்காக அவர் வீட்டில் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு மட்டும் சொல்லு.
ம் சரிப்பா.
என்னடா நான் சொன்னது புரிஞ்சுதா?
ஆ புரிஞ்சுதுப்பா. அவர் ஃபோன் பண்ணால் கண்டிப்பாக சொல்லிடுறேன்.
பாய்.
ஹலோ,
ஹலோ அத்தை, நான் ராஜராமன் பேசுகிறேன்.
சொல்லுங்க மாப்பிள்ள.
பல்லவியும் பிரியாவும் இன்னும் காலேஜ்லேருந்து வரல இல்லை?
இன்னும் வரல மாப்பிள்ள.
அப்புறம் என்னை கேட்டு யாராவது ஃபோன் பண்ணாங்களா?
நான் வெளியில போயிருந்தேன் மாப்பிள்ள, இப்பதான் வந்தேன். வந்ததுக்கு அப்புறம் யாரும் ஃபோன் பண்ணல. அதுக்கு முன்னாடி யாராவது ஃபோன் பண்ணாங்களா என்னவோ எனக்கு தெரியல. நான் பல்லவி அப்பாவை கேட்கறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. என்னங்க எங்க வாங்க.
என்ன சிவகாமி?
மாப்பிள்ளைய கேட்டு யாராவது ஃபோன் பண்ணியிருந்தாங்களா?
இல்லையே, ஃபோன்ல யாரு? மாப்பிள்ளையா?
ஆ மாப்பிள்ளை தான்.
குடு.
ஒரு நிமிஷம் இருங்க மாப்பிள்ளை, அவர்கிட்ட கொடுக்குறேன்.
ஆ சொல்லுங்க மாப்பிள்ள.
ஒன்றும் இல்லை சார், என்னை கேட்டு கோபின்னு யாராவது ஃபோன் பண்ணால் நான் அவரை பார்க்க அவர் வீட்டில் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லுங்கள்.
ஆ சரி, சொல்கிறேன் மாப்பிள்ள.
சரி சார்.
மாப்பிள்ள
ஆ சொல்லுங்கள் சார்.
பிரச்சனை ஒன்றும் இல்லையே?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், நான் நேரில் வந்து சொல்கிறேன்.
சரி,
என்னங்க?
ஒன்றும் இல்லை சிவகாமி.
போறேன் ராஜாராமா, போறேன். எங்க போகணுமோ அங்க போறேன். ஆனா உன்னை நடுத்தருவில் கொண்டு வந்து நிறுத்தாம விட மாட்டேன்.